அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். குழந்தை பிறந்த ஒரு வருடத்தில் மொட்டை போடுவதன் அவசியம் என்ன? நம் நாட்டில் நிறைய பழக்க வழக்கங்கள் காரணம் தெரியாமலே மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனால் அப்படி பின்பற்றப்படும் பழக்க வழக்கங்களுக்கு பின்னணியில் நிச்சயம் ஓர் உண்மை மறைந்திருக்கும். முறையாக சொன்னால் யாரும் பின்பற்ற மாட்டார்கள் என்பது நம் முன்னோர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதில் குழந்தை பிறந்த ஒரு வருடத்தில் மொட்டை போடுவது என்பதும் ஒன்று. பலரும் இது ஒரு குடும்ப வழக்கம், நேர்த்தி கடன், சாமிக்கு என்று தவறாக புரிந்துள்ளதை நம்மால் காண இயலும். ஆனால் இதற்கு பின்னணியில் உள்ள உண்மையான காரணம் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? தெரியாதெனில் உங்களது எண்ணத்தை மாற்றி இனிமேலாவது உண்மையான காரணத்தை தெரிந்து கொண்டு பின்பற்றுங்கள். பிறக்கும் முன் தாயின் கருவறையில் இருக்கிறோம். இந்த கருவறையில் என்ன சந்தனமும் பன்னீருமா நம்மை சுற்றி இருக்கும்? இரத்தம், சிறுநீர், மலம் போன்றவை நிறைந்த சூழலில்தான் நாம் வளர்கின்றோம். சாதாரணமாக கடல் நீரில் கைவிரல்களை 5 நிமிடம் ஊற வைத்த பின் விரலை நன்றாக துடைத்துவிட்டு வாயில் வைத்து பார்க்கவும். அந்த உப்பு அப்படியே விரலில் இருக்கும். இப்படி 5 நிமிடம் ஊற வைத்த விரலே உப்பு இருக்கையில் 10 மாதம் இரத்தம், சிறுநீர், மலம் போன்றவை நிறைந்த சூழலில் இருந்த நம் உடல் எவ்வளவு ஊறி இருக்கும்? உடலில் சேரும் இந்த கழிவுகளை நம்மை விட்டு எளிதில் வெளியே வந்துவிட்டாலும் நம் தலையில் சேரும் கழிவுகள் மயிர் கால்கள் வழியாகத்தான் வெளியேற முடியும். ஆனால் அதற்கான வழிகள் குறைவு. அதற்காகத்தான் குழந்தைகள் பிறந்த சில மாதங்களுக்குள் மொட்டை போடுகின்றனர். ஒருவேளை அப்படி மொட்டை போடாவிட்டால் அக்கழிவுகள் தலையில் அப்படியே தங்கி பிற்காலத்தில் அதுவே பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். இப்படி உண்மை காரணத்தை சொன்னால் பலரும் அலட்சியப்படுத்தி பின்பற்ற மாட்டார்கள். எனவேதான் நேர்த்தி கடன், சாமி பக்தி என்ற பெயரில் நம் முன்னோர்களால் அது பரப்பப்பட்டது. சிலர் தங்கள் குழந்தைகளுக்கு 3 வயதில் ஒரு மொட்டையை போடுவார்கள். இதற்கு காரணம், முதல் மொட்டையின் போது சில கிருமிகள் விடுபட்டிருந்தால் இரண்டாவது மொட்டையின் போதும் வெளியேறிவிடும் என்பதற்காகத்தான். நம் மக்களிடையே அறிவியல் ரீதியாக சொல்வதை விட ஆன்மீக ரீதியாக சொன்னால் கட்டாயம் செய்வார்கள் என்பதை நம் முன்னோர்கள் நன்கு அறிந்துள்ளனர். எப்படியோ இப்போதாவது உண்மையான காரணத்தை தெரிந்து கொண்டோமே, அதுவே போதும். இதுபோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.